அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தந்தையின் சத்தியத்தை காக்க வனம் சென்று தவ வாழ்க்கை வாழச் செல்லும் பயணம் சிறக்கவும் தாம் மேற்கொண்ட பணி வெல்லவும் உதவுவீர் என கோசல நாட்டு மக்களிடம் ராமன் கேட்டல். பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி ஆறு. சத்தியமே காக்க வனம் சாறு தவ வாழ்வுறவே, சித்தமுடன் செல் பயணம் சிறக்கும் இன்ப நாள் தருவீர். இத்தரை வாழ் வாழ்வினில் யான் ஏற்ற பணி வென்றிடவே, மெத்த உயர் நெஞ்சுடையீர் மேன்மை செய்வீர் என்றனனே. இதுவே ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சத்தியமே காக்க வனம் சாறு தவ வாழ்வுறவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாச பயணத்திற்காக தேரில் சென்ற ராமன் முதலானோரை பெருகி ஓடும் காட்டாற்று வெள்ளம் போல் குறுக்கே புகுந்து தாம் கொண்ட பெரும் அன்பினால் தேரின் வேகத்தை தடுத்து நிறுத்திய மக்களிடம் அவர்களது பேரன்பினை எண்ணி வியப்பினையும் கொண்டவாறே ராமன் தனது அன்பு கொண்ட நெஞ்சால் பேசினான். பெரும் அன்பு கொண்ட மக்களே, உங்களது எல்லையில்லாத அன்பினை வியக்கிறேன். வியக்கத்தகும் அன்பை கொண்ட உங்களது உள்ளம் உங்களை இவ்வாறு செயல்பட தூண்டுகிறது என்பதை யான் நன்றாகவே புரிந்து கொண்டேன். அத்தகைய புரிதல் காரணமாக உங்களது பேரன்புக்கு யான் தலை வணங்குகிறேன். ஆயினும் சத்தியம் தவறாத தந்தை தயரதரின் சத்திய வாக்கினை காப்பதற்காகவே வனத்துக்கு சென்று பதினான்கு ஆண்டுகள் தவம் மேற்கொள்ளும் தவ வாழ்க்கை வாழ்வதற்கான சித்தமுடன் செல் பயணம் சிறக்கும் இன்ப நாள் தருவீர். நோக்கமும் விருப்பமும் கொண்டு இப்போது வனவாச பயணம் மேற்கொள்வதற்காக புறப்பட்டு செல்லும் எங்களது இந்த பயணம் எந்த தடங்கலும் இன்றி சிறப்புடன் அமையும் நாளாக இந்த நாள் அமையுமாறு செய்வீர். இத்தரை வாழ் வாழ்வினில் யான் ஏற்ற பணி வென்றிடவே. இந்த மண்ணில் வாழ்கிற வாழ்க்கையிலே முக்கிய கடமை என்று யான் ஏற்றுள்ள பணியாகிய தண்டக வனம் சென்று பதினான்கு ஆண்டுகள் செய்யும் வனத்தவ வாழ்க்கையை யான் வெற்றிகரமாக நிறைவேற்றிட மெத்த உயர் நெஞ்சுடையீர் மேன்மை செய்வீர் என்றனனே. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் விட மிகுந்த பாசம் கொண்ட தன்மையினால் மிக உயர்ந்த நெஞ்சினை கொண்ட உம்மிடமிருந்து எழும் மேன்மை மிகுந்த அன்பினால் எமது பயணத்தை யாம் தொடர அனுமதித்து மேன்மையான நன்மைகளை செய்வீர் என்று அந்த மக்களிடம் ராமன் கேட்டுக்கொண்டான். இதுவே ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.